வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம நாடக தமிழை பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழில் சரஸ்வதி சபதம் என்ற ஒரு திரைப்படம் நிறைய நிகழ்ச்சிகளில் நான் பேசியிருக்கேன். பாடல்களாகவும் நாடக தமிழுக்கும் நான் நிறைய பேசியிருக்கேன். அந்த படத்துலேருந்து ஒரு காட்சி என்னென்னா, ஒரு அந்த நாட்டின் ஆஸ்தான மல்லன், ஆஸ்தான மல்லன் என்றால் ஆஸ்தான வீரன், முதல் தலைமை வீரன் அவன்தான், படைத்தளபதி இல்லை, ஆஸ்தான மல்லன். அவன் வந்து அந்த நாட்டிலோட நிறைய பிரஜைகளுக்கெல்லாம் போர் வித்தையெல்லாம் சொல்லித் தருவான் இல்லையா? அப்படி சொல்லி தரும்போது அவருடைய மாணாக்கர் ஒருவன் வந்து அவனை வந்து அறைகூவல் விடுக்கிறான், என்னை நீங்கள் ஜெயித்து காட்ட வேண்டும் என்று. இது வந்து அந்த மல்லனுக்கு ஒரு கவலையை தருகிறது. ஏனென்றால் அவர் அரசவை மல்லன், அவனிடம் அந்த மாணாக்கரிடம் அவன் தோற்றுவிட்டால் அத்தோடு அந்த அந்த அரச பதவி, அந்த அரச கௌரவ பதவி வந்து அவனை விட்டு விலகிவிடும், அது அடுத்த மாணவனுக்கு போய்விடும். இது தன்னுடைய மாணவனிடமே தான் தோற்பதா என்று அந்த குருவுக்கு ஒரு கவலை வந்து விடுகிறது. வீட்டில் கவலையாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். நல்ல ஆஜானுபாகுவான ஒரு மல்லர் அவர். அப்போ அவங்களுடைய தங்கை வராங்க. தங்கை வந்து என்னென்ன அப்படி உட்காந்துருக்கீங்க அப்படின்னா, இல்லை என்னோட மாணவன் வந்து என்னை வந்து போட்டிக்கு கூப்பிட்ருக்கான், நான் அவங்ககிட்ட ஜெயிக்கணுமே அப்படின்னு கவலையாக உட்காந்துருக்கேன் அப்படின்றாரு. என்ன உனக்கு வயசாகி போச்சுன்னு கவலையா அப்படின்னு கேட்குறாங்க. உண்மைதான், அந்த அவனுடைய மாணாக்கன் இளமை பருவத்தில் இருக்கிறவன், அவன் இன்னும் கொஞ்சம் துடிப்பாக போரிடுவான். ஆனால் இவர் வந்து அந்த குருன்ற இடம் வரும்போது அந்த 20-30 வயசு வித்தியாசம் வரும்போது ஒரு தோற்று விடுவோமா என்ற கவலை வர்றதுக்கு ஒரு நியாயம் இருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால என்ன பண்ணுவாங்க, அப்போ அவங்க தங்கை வந்து சரி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூட்டின்னு போயிட்டு ஒரு ட்ரம்மோட மூடி மாதிரி ஒரு இருக்கும். அந்த மூடி, அதாவது அந்த இட்லி குண்டான் என்று சொல்வார்களே, அதனுடைய மூடி மாதிரி அந்த கேடை மாதிரி இருக்கும். அது ஒன்று, ஒரு அகப்பை, ரெண்டையும் கையில் கொடுத்து காதில் ஒரு விஷயத்த ரகசியமாக சொல்கிறாங்க, இதை மாதிரி செய்ய அப்படின்றாங்க. சரின்னு அவன் மறுநாள் அந்த போர் நடக்கக்கூடிய அந்த களத்துக்கு போகிறான். போட்டி நடக்கக்கூடிய களத்துக்கு போனால் அங்கே போனவொடனே அந்த மாணாக்கன் வந்து அந்த குரு பார்க்குறான், பயந்துடுறான். என்ன நீங்கள் இட்லிக்கு அந்த மூடியும் ஒரு மூடியையும் ஒரு அகப்பையும் எடுத்துக்கொண்டு சண்டைக்கு வந்திருக்கிறீர்களே, அப்படின்னு போட்டிக்கு வந்திருக்கிறீர்களே என்று கேட்குறான். கேட்கும்போது அவன் அந்த குரு சொல்கிறாரு, நான் உனக்கு எல்லா வித்தையும் கற்றுக் கொடுத்தேன், இந்த வித்தையை மட்டும் நான் உனக்கு கற்றுக் கொடுக்கல அப்படின்பாரு. அப்போ அந்த மாணாக்கன் வந்து குரு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறான். ஐயா, நான் எல்லா கலையும் கற்றுக்கிட்டு வந்தப்புறம் தானே நான் உங்களை சவாலுக்கு கூப்பிட்ருக்கணும், நான் இந்த கலையை கற்றுக்காத முன்னே உங்களுக்கு நான் உங்களை சவாலுக்கு போட்டிக்கு கூப்பிட்டது தப்பு என்று காலில் விழுந்து விடுகிறான். கடைசியில் பார்க்க போனால் அப்படி ஒரு கலையே இல்லை. எப்படி வந்து ஒரு மூடி வந்து ஒரு கேடயமாகவும் அகப்பையை ஒரு போர்க்கருவியாகவும் பயன்படுத்தக்கூடிய கலை எங்கே இருக்கிறது? அகப்பையை முறிந்து விடும் இல்லையா? அகப்பை என்றால் நம்ம குழம்பு அல்ல எடுக்கிறோம் இல்லையா, அந்த அகப்பை, அந்த தேங்காய் சில்லு மூடியை வந்து மூடியாக அந்த அகழ்ந்து எடுக்கிறதுக்கு ஒரு பொருளாகும். அதை வந்து கையில் சூடுபடாமல் இருப்பதற்கு நல்ல ஒரு நீள கருவி, அண்டாவின் அடிப்பகுதியில் இருந்தால் கூட அகழ்ந்து எடுத்து விடலாம். அதனால தான் அது பேர் அகப்பை.
அப்படி ஒரு கருவியை போய் எடுத்துக்கொண்டு யாராவது போர் போட முடியுமா? என்னென்னா, அப்போது நமக்கு கற்றுத்தராத கலையும் ஒன்று இருக்கிறது போல இருக்குது, அது நமக்கு தெரியவில்லையே என்று மனதளவில் அதை மன ரீதியாக அந்த மாணவனை ஒரு தோல்வியை தயங்க செய்து பயப்பட செய்து அங்கிருந்து வெற்றி கொள்வது. இதை வந்து ஒரு பெண் சொல்லித் தருகிறாள். அந்த அவனுடைய சகோதரி, அந்த குருவினோட சகோதரி சொல்லித்தரார். இது வந்து மிக அற்புதமான காட்சியாக எனக்கு பட்டது. ஒரு முக்கியமான தருணங்களில் பெண்கள் அந்த சிக்கல்களை அவிழ்த்து விடுவது போல சில காட்சிகள் சில திரைப்படங்கள் உண்டு. அந்த மாதிரி காட்சிகள் எனக்கு மிகவும் பிடிக்கும். அப்படித்தான் இந்த காட்சியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.